இருக்கிறது. மேலோட்டமாக பார்த்து நம்ம எதையுமே முடிவுக்கு வந்துடக்கூடாது. இப்போ வேலண்டைன்ஸ் போச்சு இல்லையா, காதலர் தினம். அந்த அன்னைக்கு ஒருத்தன் அவன் நண்பன்ட்ட சொல்லியிருக்கான், நான் இன்னைக்கு என் காதலிட்ட போய் என் காதலை சொன்னேன், எனக்கு அஞ்சு ரூபா செலவு, அவளுக்கு ஐநூறுரூவா செலவு அப்படின்ட்டு இருக்கான். சே எல்லாரும் சே உனக்கு ட்ரீட் கொடுத்தாலாடா, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்னு போயிட்டாங்க. ஒருத்தன் மட்டும் கேட்டிருக்கான், அது என்னடா உனக்கு அஞ்சு ரூபா செலவு அவளுக்கு ஐநூறுரூவா செலவு. இவன் சொல்லியிருக்கான், நான் ஒரு அஞ்சு ரூபாய்க்கு ரோஜாப்பூ கொண்டு போய் I love யூன்னு சொன்னேன், அவள் ஐநூறுரூவா செருப்பை கழட்டி செவுட்டிலே அடிச்சிட்டா, அதனால தான் எனக்கு அஞ்சு ரூபா செலவு அவளுக்கு ஐநூறுரூவா செலவுன்னு. வெளிப்படையாக பார்க்கும்போது எதை இவன் காதலை அவள் ஏற்றுக்கொண்டது மாதிரி சொல்லிட்டு போயிடுறான். ஆனால் உள்ளார்ந்து போய் பார்க்கும்போது அதற்கு அர்த்தமே மாறுபாடாகி விடுகிறது. மற்றவங்க பேசுகிற வார்த்தையை வைத்து, நாம் பார்க்கிற வார்த்தையை வைத்து மேலோட்டமான முன்முடிவுகளுக்கு நாம் ஒருபோதும் வரவே கூடாது. ஒரு ஹோட்டலில் நைட் நேரம் இல்லையே, நம்ம ஹோட்டலில் தான் சாப்பிட போகிறீங்க, எனக்கு தெரியுது. நீங்கள் ஏன் வீட்டுக்கு போகாமல் உட்காந்துருக்குறீங்க அப்படின்னா, லேட் ஆயிடுச்சு, இனிமே போய் தோசை சுட முடியாது, இனிமே போய் சட்டினி அரைக்க முடியாது, அப்படியே போகிற வழியில் ஹோட்டலில் சாப்பிட்டு போயிடுவோங்கிறதுக்காகத்தான் நீங்கள் இங்கே உட்காந்துருக்கிறீங்க. எனக்கு அது நல்லாவே தெரியுது. ஏன்னா நம்மளும் இப்படி தானே மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒருத்தர் நைட்டு வீட்டில் பார்சல் வாங்குறதுக்காக ஹோட்டலில் நின்றுக்கிட்டு இருக்கிறார். வேகமாக வந்த ஒருத்தர் பார்சல் கேட்குறாரு, அண்ணே ரெண்டு புரோட்டாவை சின்ன சின்னதாக பிச்சு அதில் கொஞ்சம் சால்னா ஊற்றி ஊற வச்சு அதுக்கு மேலே ஒரு புரோட்டாவை பிச்சு போட்டு மேலே கொஞ்சம் எலும்பு வச்சு ஊற வச்சு பார்சல் கட்டி வைங்க, இந்த வந்துடுறேன்ட்டு போயிட்டார். இவரும் புரோட்டா வாங்க வந்த ஆள் தான், பார்த்துருக்கிறாரு. சே ரொம்ப வித்தியாசமான ரசனையாக இருக்கே, நல்லா இருக்கும் போல, எனக்கு அதே மாதிரி பார்சல் பண்ணுங்கன்னு வாங்கிட்டார். மொதல் வாங்க வந்தவர் வாங்கிட்டு கிளம்புறாரு. இவர் கேட்டிருக்காரு, ஏங்க இது வித்தியாசமாக நீங்கள் இந்த மாதிரி பார்சல் பண்ண சொல்கிறீங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குமோ, ரொம்ப ருசியாக இருக்குமோன்றிருக்கார். இவர் சொல்லியிருக்காரு, எனக்கு என்னங்க தெரியும், எங்கள் நாய்க்கு எப்பயுமே இப்படி தான் போடுவான், நீங்கள் எதுக்கு வாங்குனீங்க, நீங்களும் நாய்க்கு தான் வாங்கியிருக்கீங்களான்னு கேட்டிருக்காரு. அவர் ஆமாம் எங்கள் வீட்டு நாய்களுக்கு தான் நானும் வாங்கியிருக்கேன் அப்படின்ட்டு போயிருக்கிறார். அதனால் மேலோட்டமாக ஒரு மனிதன் பேசுகிற பேச்சை நாம் பார்க்கிற வாழ்க்கையின் முறைகளை வைத்து நாம் ஒரு முடிவுக்கு வந்துவிடக்கூடாது. புத்தகம் உள்ளார்ந்த அற்புதங்களை தனக்குள் அடக்கியது என்பதை வாசித்து பார்த்தால்தான், அதற்குள் இருக்கிற அர்த்தத்தை உள் உணர்ந்து பார்த்தால்தான் நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். புத்தகம் பாருங்க, செவ்வகமாக இருக்கும், இல்லை சதுரமாக இருக்கும். ஒரு அறிஞன் சொன்னான், சதுரமாக செவ்வகமாக நம்ம வீட்டில் ஒரு ஜன்னல் இருக்கும் இல்லையா, அந்த ஜன்னலை நீங்கள் திறந்தால் உங்கள் வீதி மட்டும்தான் தெரியும். ஆனால் புத்தகம் என்கின்ற இந்த ஜன்னலை திறந்தால் உலகமே உங்களுக்கு காட்சி அளிக்கும் என்றால் புத்தகம் அவ்வளவு ஆற்றல் நிறைந்தது. ஒரு புத்தகத்துக்குள்ளே உலகத்தின் அத்தனை விஷயங்களையும் உங்களால் பார்க்க முடியும். இன்னொரு அறிஞன் சொன்னான், என்னுடைய வீட்டை அழகுபடுத்த புத்தகத்தை தவிர வேறு ஒரு சிறப்பான பொருளை நான் கண்டதே இல்லை. நம்ம வீட்டை அழகுபடுத்தணும்னா என்ன பண்ணுறோம்? ஒரு மீன் தொட்டி வாங்கிட்டு வந்து வைக்கிறோம், ஒரு ஃப்ளவர் வாஷ் வாங்கிட்டு வந்து வைக்கிறோம், ஏதாவது அழகு பொம்மைகள் வாங்கிட்டு வந்து வைக்கிறோம். ஆனால் இந்த பொருட்களை எல்லாம் விட நாளைந்து புத்தகங்களை வாங்கி கொண்டு வந்து ஒரு அலமாரியில் வையுங்கள், அதை போல உங்கள் வீட்டை அழகுபடுத்தக்கூடிய சாதனம் எதுவுமே கிடையாது. இந்த அலமாரியில் அடுக்கி வைக்கணும். இன்னைக்கும் இவ்வளவு நாம வளர்ந்திருக்கிறோம். ஆனால் வீடு கட்டும் போது எத்தனை பேர் புத்தகத்துக்கு என்று ஒரு அறையை நாம் ஒதுக்கி இருக்கிறோம்?
சமீபத்தில் வீடு கட்டின எத்தனை பேர் புத்தகம் வைப்பதற்கு என்று ஒரு அறையை வைத்திருக்கிறோம். சமையலறை இருக்கு, பூஜை அறை இருக்கு, இந்த வேண்டாத பொருட்களை எல்லாம் போட்டு வைப்பதற்கு கூட ஒரு அறை இருக்கிறது இல்லையா? ஸ்டோர் ரூம் அப்படின்னு பேர் வச்சிருக்கோம். ஆனால் யாராவது லைப்ரரி ரூம் அப்படின்னு யாராவது வீட்டுக்குள்ளே கட்டியிருக்கிறோமா? ஒரு அலமாரி வைத்து புத்தகங்களை அடுக்கி வையுங்கள். அந்த அலமாரிக்குள்ளே நீங்கள் போகும்போது ஒரு புதிய உலகமே திறக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. நார்னியான்னு ஒரு படம் இந்த அடிக்கடி ஏதோ ஒரு டிவியில் போட்டுகிட்டே இருப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? நம்ம பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ரெண்டு அண்ணன் ரெண்டு தங்கச்சி இருப்பாங்க அந்த அந்த படத்தில். அவங்க நாலு பேரும் சராசரி மனிதர்களாக நம்மளை போல தான் இருப்பாங்க. ஆனால் அவங்க வீட்டில் ஒரு அலமாரி இருக்கும். அந்த அலமாரியை திறந்துட்டாங்கன்னா வேறு ஒரு பெரிய உலகம், ஒரு பெரிய சாம்ராஜ்யம், அவங்களுக்குன்னு ஒரு ஒரு அரண்மனையே இருக்கும். பார்த்தா அவங்களுக்குன்னு மனிதர்கள் இருப்பாங்க. சிங்கம், புலி, கரடி எல்லாம் இவங்ககிட்ட வந்து பேசும், போரெல்லாம் செய்வார்கள். எப்படி அந்த நார்னியா திரைப்படத்தில் ஒரு அலமாரியை திறந்தால் அவர்களுக்கென்று ஒரு சாம்ராஜ்யம் விரிந்திருக்கிறதோ, அதுபோல உங்கள் புத்தக அலமாரியை நீங்கள் திறந்தால் உங்களுக்கு என்று ஒரு சாம்ராஜ்யம் நீங்கள் ஆட்சி செய்வதற்கு காத்திருக்கிறது என்பதை தயவு செய்து மறந்து விடாதீர்கள். புத்தகத்துக்குள்ளே அவ்வளவு ஆற்றல் இருக்கிறது. ஒரு கவிஞன் தான் எழுதினான், நான் இறந்தால் நிச்சயமாக சொர்க்கத்துக்கு தான் போவேன். சொர்க்கம் எப்படி இருக்கும் தெரியுமா? நான் சொர்க்கத்தை பார்த்ததில்லை, ஆனால் சொர்க்கம் எப்படி இருக்கும் என்று நான் நம்புகிறேன். சொர்க்கம் என்பது புத்தகங்களால் நிரம்பிய நூலகத்தை போல்தான் இருக்கும் என்று அவன் எழுதினான். சொர்க்கம் எப்படி இருக்குன்னு யாருக்கும் தெரியாது, ஆனால் நூலகம் இருக்கிற இடம்தான் சொர்க்கமாக இருக்கும் என்றால் அது எவ்வளவு மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும் என்பதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். மகிழ்ச்சியை விலை கொடுத்து வாங்க முடியுமாங்க? நீங்கள் எதை வேணால் விலை கொடுத்து வாங்கலாம், மகிழ்ச்சியை விலை கொடுத்து வாங்க முடியுமா? கடைக்கு போய் அண்ணாச்சி கால் கிலோ மகிழ்ச்சி நிறுத்து, இந்த பையில போட்டு கொடுங்க கேட்க முடியுமா? இல்லை டீ கடைக்கார்ட்ட போய் அண்ணே ஒரு டம்ளர் ஸ்ட்ராங்காக மகிழ்ச்சி, லைட்டாக தூக்கலை நிம்மதியும் கலந்து அப்படி ஒரு ஆற்று ஆற்றி என் கையில் கொடுங்க, வாங்க முடியுமா? முடியாது. மகிழ்ச்சியை விலை கொடுத்து வாங்கவே முடியாது. ஆனால் நீங்கள் நினைத்தால் முடியும். மகிழ்ச்சியை விலை கொடுத்து வாங்க முடியும். ஏனென்றால் புத்தகங்களை நீங்கள் விலை கொடுத்து தானே வாங்குகிறீர்கள் என்றால் நீங்கள் மகிழ்ச்சியை விலை கொடுத்து வாங்க முடிகிறது என்றுதான் அர்த்தம். நீங்கள் மனதை ஒரு ஒருநிலைப்படுத்த, மனதை அமைதிப்படுத்த எத்தனையோ கோர்ஸ் போறீங்க, கோயிலுக்கு போறீங்க, என்னென்னமோ செய்து பார்க்கிறீர்கள். ஆனால் நீங்கள் இந்த லை இந்த புத்தக திருவிழாவுக்குள்ளே போங்க, ஏதோ ஒரு பதிப்பகம் உங்களை உள்ளே கூப்பிடும். அமைதியாக உள்ளே போங்க. ஒரு கோயில் பிரப பிரகாரத்துக்குள்ளே போகும்போது எப்படி போவீங்க, அது உங்களை கூப்பிடும். போய் ஒவ்வொரு புக்காக எடுத்து பாருங்கள். ஏதோ ஒரு புத்தகத்தில் உங்கள் கை அப்படி பரபரன்னு அதை இறுக்கி பிடிக்கும். அதை அப்படி பிரட்டி பாருங்க. ஏதோ ஒரு வரி உங்கள் சட்டை கலரை பிடித்து இழுக்கும். அந்த புத்தகத்தை வாங்கிட்டு வந்துருங்க. வீட்டில் உட்கார்ந்து தனிமையில் அந்த புத்தகத்தை வாசித்து பாருங்கள். இதுவரை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்ன தேடினீர்களோ அந்த தேடலுக்கான விடை நிச்சயமாக அந்த புத்தகத்தில் இருக்கும். புத்தகம் அவ்வளவு பொக்கிஷங்களை தனக்குள் சுமந்து கொண்டு அமைதியாக இருக்கிறது. அதனால புத்தகத்திற்கான இடத்தை இந்த பெரம்பலூர் மீண்டும் ஒரு மறுபுரட்சியாக தர வேண்டும்.